Losliyaவுக்கு நடிக்க ஒரு நல்ல வாய்ப்பா இந்த படம் அமைஞ்சிருக்கு. வேற மாதிரி நடிச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாருமே பாராட்டி இருக்காங்க. அஜித் அவரை வச்சு Dhanush அவரு படம் இயக்க போறாரா? Priyanka உனக்காக தான் இந்த காரை எடுத்துட்டு வந்த அப்படின்னு நிருப் அவரு ஃபன் பண்ற வீடியோ. வாங்க என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஜென்டில் உமன் படம் ரிலீஸ் ஆகி நல்ல விமர்சனம் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல லிஜோமோல் ஜோஸ் வந்து ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காங்க. சொல்ல போனா படத்தை வந்து அவங்க தான் தூக்கிட்டே போறாங்க அவங்களுடைய நடிப்புல அப்படின்னு சொல்லலாம். அருமையான நடிப்புன்னு பாராட்டி இருக்காங்க. அதே போல losliya அவங்களுக்கும் இது ஒரு நல்ல கதாபாத்திரம், அதாவது நடிப்பை வெளிப்படுத்துற ஒரு கதாபாத்திரம், இதில் ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கும் பாராட்டு கிடைச்சிருக்கு. அவங்களுடைய நடிப்பை வெளிக்கொண்டு வர இந்த கதாபாத்திரத்தை அவங்க எடுத்து நடிச்சது நல்லா தான் இருக்கு அப்படின்னு நல்ல கருத்துக்களை வாங்கியிருக்கு. ஆனா படம் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா பாசிட்டிவான விமர்சனம் தான் பிரபலமான பத்திரிகையாளர்களே கொடுத்திருக்காங்க. சமூகத்தோட அவலங்களை வந்து இந்த படத்துல ரொம்பவே அதிகமா காண்பிச்சிருக்காங்க. நல்ல பாசிட்டிவான விமர்சனம் தாங்க வந்திருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, Dhanush அவர்கள் அஜித் அவர்களை வச்சு படம் இயக்க போறாரா? பரபரப்பா இந்த செய்தி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் அவருக்கு அடுத்தடுத்த வேலைகள் எல்லாம் ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. சொல்ல போனா இளையராஜா அவருடைய பயோபிக் படம் கூட இப்ப கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தெலுங்கு படத்துல பிஸியா இருக்காரு. அடுத்தடுத்து அவருடைய கைவசம் நிறைய படங்கள் இருக்கு. இதுல எப்படி அஜித் அவரை வச்சு இவரை படம் இயக்க போறாரு அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. சொல்ல போனா அஜித் அவருக்கு இருநூறு கோடி பக்கம் வந்து சம்பளம் எல்லாம் கொடுக்கணும். இன்னொரு பக்கம் அஜித் அவர் கூட இணைஞ்சு நடிச்சாலும் அவரோட சம்பளம் ஒரு ஐம்பது கோடி, அஜித் அவருடைய சம்பளம் இருநூறு கோடி அப்படின்னா பட்ஜெட்டே பெரிய அளவுல போகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உண்மையா வந்து Dhanush அவரு அஜித் அவரை வச்சு படம் இயக்க போறாரா? சொல்ல போனா ரெண்டு பேரும் ஒரு படத்துல இணைஞ்சு நடிச்சாங்கன்னா அது மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய ஒரு படமா தான் இருக்கும். தனஜெயன் அவர் தான் சமீபத்திய பேட்டியில இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இவர் சொல்றது உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கூட ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதே போலதான் லிங்குசாமி அவரு தெலுங்குல பவன் கல்யாண் மாதிரி தான் இங்க அஜித் அவருக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. என்னமோ தெரியல, அப்படி வந்து நிப்பாங்க, உசுரை கொடுப்பாங்க. அப்படி ரசிகர்கள் அமையறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இத்தனைக்கும் விக்ரம் சார் மாதிரியும் சூர்யா சார் மாதிரி இல்ல, முழுக்க முழுக்க சினிமாவில கிடைக்கிறது கிடையாது. சினிமா அவரை ஒரு ப்ரொஃபஷனா தான் பாக்குறாரு. டை கட்டிக்கிட்டு ஆபீசர் மாதிரி வந்து நடிச்சிட்டு போவாரு. ஆனா கொடுத்த வேலையை சரியா செய்வாருன்னு அஜித் அவரை பத்தி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அடுத்து விஜய் Priyanka அவங்க வந்து நிருப்பவர் கூட இவங்க எல்லாருமே அடிக்கடி எங்கேயாச்சும் வெளியில போவாங்க, ஃப்ரெண்ட்ஸா ஏதாவது ஒரு வீடியோ பதிவிடுவாங்க. அப்படிதான் நிருப்பவர் Priyanka அவங்கள வச்சு ஃபன் பண்ற ஒரு வீடியோ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வீடியோ உங்களுக்காக.
Priyanka எப்படி ஏற போறீங்க காருக்குள்ள? ஏறுங்க நீங்க. நீங்க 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 ஏறுங்க ப்ளீஸ், ஏறுங்க. நீங்க ஏறத நான் பார்த்தே ஆகணும். ஏறுங்க, நீங்க ஏறுங்க, நீங்க ஏறுங்க Priyanka ப்ளீஸ். உங்களுக்காகவே இந்த நான் காரை கொண்டு வந்திருக்கேன், தயவு செஞ்சு ஏறுங்க. நீங்க ஏறுங்க முதல்ல, நான் நான் கூட்டு வரேன் உங்களை. நீங்க ஏறுங்க முதல்ல ப்ளீஸ்.
அதே போல கூகுள்ல தேடப்படுற டாப் டென் பட்டியல்ல விஜய் அவர் இருக்காராம். விஜய் அவருடைய வளர்ச்சி ஒரு தனித்துவமான வளர்ச்சி. அவர் ஒரு லிவிங் லெஜண்ட் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லணும். அவர் வளர்வதை ஒரு நண்பனா கூட இருந்து பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப எல்லாருமே அவருடைய சினிமா சம்பந்தப்பட்ட செய்திகளை வந்து வருவதில்லை. ஆனா அவர் எங்க போறாரு எங்க வராரு என்ன மீடியாவை திறந்தாலும் பிளாஷ் நியூஸ் அவர் தான். அதுல உலகத்திலேயே கூகுள்ல தேடப்படுற பிரபலங்கள்ல டாப் டென் பட்டியல விஜய் அவரும் இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். இதெல்லாம் அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆசிர்வாதம் அப்படின்னு நடிகர் ஸ்ரீநாத் பேசியிருக்காருங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம cine samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.